Hello viewers, Mahanadi new promo. Kaveri வந்து விஜய் நம்ம டிவோர்ஸ் பண்ண போறான்னு சொல்லி கவலைப்படுறாங்க. அப்புறம் தான் தாத்தா இருந்துட்டு காவேரி என்ன யோசிக்கிறேன்றாங்க. தாத்தா எனக்கு உதவி செய்வீங்களா? என்ன உதவி? அதாவது என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லணும். விஜய் என்னை டிவோர்ஸ் பண்ண போறாரு தாத்தா, அதுக்காக தான் வந்து வக்கீலெல்லாம் வந்தாங்களான்னு உடனே தாத்தா ஷாக் ஆகுறாங்க. காவேரி என்னம்மா பேசிட்டு இருக்கா? வக்கீல் ஒன்று டிவோர்ஸ்க்காக வரல, விஜய் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க போறான். ஆனால் வந்து கண்டிப்பாக டிவோர்ஸ் அக்ரிமெண்ட் எதுவுமே இல்லை. யார் உனக்கு இதை சொன்னது? ராகினி தான் சொன்னா தாத்தான்றாங்க. இங்கே பாரும்மா, உங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக அவ ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கா சரியா? ஆனால் அதெல்லாம் மீறியும் அவ சொல்றான்றதுக்காக நம்பாத. விஜய் ஒன்றும் எந்த காலத்திலையுமே டிவோர்ஸ் பண்ண மாட்டா. ஏன்னா நீ வேணும் அப்படின்ட்டு அவன் எந்த அளவுக்கு இருக்கான்னு தெரியுமா? அப்படி இருக்கும்போது நீ போன்னு சொல்லிட்டு அவன் விட்டுருவானா? அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவன் ஏதோ உனக்கு உதவி செய்ய போறான் அவ்வளோதான். ஆனால் நீ நினைக்கிற மாதிரி அவன் உன்னை விவாகரத்து பண்ண மாட்டா அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு அந்த ராகினி எதுக்காக இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறான்ட்டு கோவப்பட்ட தாத்தா ராகினி கிட்ட போயிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. நீ திருந்த மாட்டியா, எதுக்காக விஜய் காவேரியோட வாழ்க்கை இப்படி விளையாடிட்டு இருக்கட்டு தாத்தா போய் பயங்கரமா சண்டை போடுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.